அனைவருக்கும் வணக்கம் மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகும் புதனால் ராசினியர்களுக்கு வாழ்வில் ஏற்பட போகும் மாற்றங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு புதன் பகவானுடைய கடகராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது இத்தருணங்கள்ல கிரக சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கடகத்தில் புதனும் செவ்வாயும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில பொறுத்த பொறுத்தவரைக்கும் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் அந்த வகையில் புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் புதனை வித்தைக்காரகன் வித்யாக்காரகன் மாதுளக்காரகன் என்று சொல்வார்கள் அது மட்டும் இல்லாமல் புதனை வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லும் வழக்கமும் உண்டு அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும் ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர் கல்வி கலை வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம் எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும் கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம் நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான் அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும் ஜோதிட ஆச்சரியமாக மிதனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கண்ணியில் உச்சம் பெறுகிறார் மீனத்தில் நீச்சம் அடைகிறார் அறிவு ஞானம் இரண்டிற்கு இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார் விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாக திகழ்கிறார் அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும் புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிர புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம் நவகிரகத்தில் ஒன்பது முறை வளம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள் வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பது ஐதீகம் அது மட்டுமில்லாமல் மீனராசனையர்கள் பொறுத்தவரைக்கும் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களின் புதனினுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் சுவேதாரணீஸ்வரர் புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் சென்னையில் இருப்பவர்கள் போரும் வழியில் இருக்கும் கோூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினாலும் கூடுதலான பலன்களை பெறலாம் அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானை பொறுத்தவரைக்கும் சந்திரனுக்கும் தாராதேவிக்கும் பிறந்தவர்தான் புதன் குருவினுடைய மனைவியுடன் இக்குழந்தை வளர விரும்பாத குரு தந்தை சந்திரனிடம் அக்குழந்தையை ஒப்படைத்தார் சந்திரனும் அக்குழந்தையை தன் இருபத்தி ஏழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அதிக அன்புடன் வளர்க்க மற்ற மனைவிகளாலும் தட்ச பிரஜாபதியாலும் சந்திரன் அடைந்த சாபங்களும் சிவபெருமானால் சந்திரன் மோட்சமும் அடைந்தார் ரோகிணி கார்த்திகை இருவரும் புதனை அன்புடன் வளர்க்க ரோகிணியிடம் மட்டும் புதன் அன்பு அதிக அன்பு கொண்டார் காலங்கள் கடந்தோடின குழந்தையாக இருந்த புதன் வளர்ந்து வாலிபரானார் தன் பற்றி அறிந்ததும் தந்தையை தந்தையினால் இதுவரை அனுபவித்து வந்த ஆதரவை வெறுத்து இருப்பிடத்தை விட்டு வெளியேறி ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார் இமயமலை சாரலில் உள்ள வனத்தை அடைந்து அங்கு தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தார் குருவில்லாமல் பல கலைகளை கற்று தேர்ச்சி பெற முடிவெடுத்தார் காரணம் தன் பிறப்பில் தந்தையான சந்திரன் மற்றும் குருவினுடைய மனைவி தாராதேவி செய்த தவறினால் குருவினை குரு குருவில்லாமல் சில கலைகள் கற்ற புதன் பல கலைகளை கற்க முடியாமல் தவித்தார் பல கலைகளை குருவின் உதவி இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டும் என எண்ணிய புதன் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார் பல இன்னல்களை கடந்து தவம் புரிந்த புதனின் தவத்தை கண்டு நாராயணன் அவர் முன் தோன்றி அவருக்கு அருள் பாவித்தார் இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் தனது ஆசிரமத்தை அமைத்து நாராயணன் அருளால் குருவே இல்லாமல் சகல கலைகளையும் புதன் கற்றுப் பேர்ந்தார் கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்த புதன் தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் அனைத்து அரச பதவிகளையும் திறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார் புதன் தன் தந்தையான சந்திரனை வெறுத்து ஒதுக்கினாலும் பதவிகள் துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சந்திரனின் அழகில் பாதியை கொண்டவராக இருந்தார் சகல கலை

கோபம் கொண்ட தேவலாக தேவலோக மாது புதனை இனி அழியாக போகும்படி சாபமிட்டால் எந்த ஒரு தவறும் செய்யாது தவறு நடந்துவிடக் கூடாது என எண்ணி தனியாக ஆசிரமம் அமைத்து வாழ்ந்து வந்த எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என்ன என்று வருந்திய புதன் நாராயணனை சந்தித்து முறையிட எண்ணினார் நாராயணனை கண்ட புதன் நடந்த அனைத்து விஷயங்களையும் கூறினார் தெய்வமாதர் விட்ட சாபத்தில் இருந்து நிவர்த்தியாகும் பரிகாரத்தை கேட்டார் புதன் நாராயணன் நடந்த அனைத்தையும் அறிந்த பின்பு புதனுக்கு உதவினால் எந்த சிறப்பும் பெருமையும் இருக்காது என எண்ணிய நாராயணன் புதனை சிவனிடம் சரணடையச் சொன்னார் ஏனெனில் புதன் நாராயணனின் அம்சம் ஆவார் தன் அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பல்ல என எண்ணினார் நாராயணன் கூறிய அறிவுரைப்படி புதன் சிவபெருமானை காண விரைந்தார் சிவபெருமானை கண்டதும் வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி தனக்கு விமோச்சனம் அளிக்குமாறு பணிவுடன் கேட்டார் சிவபெருமான் புதன் விஷ்ணுவினுடைய அம்சம் என்பது புதனின் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கினார் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட புதன் பகவான் தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாக கூடிய இக்காலகட்டங்கள் நேயர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது இத்தருணங்களை பொறுத்த உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன் நான்கில் புதன் குரு ஆகிய கிரகங்கள் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாங்க அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் பக்தி விஷயங்கள் அதிகரிக்குங்க கோவில் குளம் என்று தரிசனம் செய்யும் வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கரன் நல்ல நிலையில் இருப்பதால் பொருளாதார பிரச்சனைகள் சிக்கல் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க கொடுத்த கடன்கள் வசூலாகும் தர வேண்டிய கடன்களில் ஒரு பகுதி அடைபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் போட்டி தேர்வுகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்குங்க தொழில் சிக்கல்கள் இருந்தாலும் குரு ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் பெரிய பாதிப்பு என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல எல்லா விதத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது அது மட்டும் இரவு தூங்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஏதோ ஒரு எண்ணம் தூக்கத்தை வரவிடாமல் செய்யுங்க அது மட்டும் மனதில் பனிரெண்டில் காரணம் பனிரெண்டில் ராகு சனி இணைந்திருக்கிறார்கள் சில தவறான எண்ணங்கள் மனதில் ஏற்படும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க மருத்துவ செலவுகள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது சுப காரியங்கள் தேவை அது மட்டும் இல்லாமல் திடீர் தடைகள் ஏற்பட்டு மன சஞ்சலத்தை அதிகரிக்கும் அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது என்பதை என்பத நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது மீனராசினியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனை பலப்படுத்த வேண்டும் பெரியவர்களுடைய ஆசிர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்